யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க! அச்சோ, பேய் என்ன துரத்திட்டு வருது, பேய் என்ன துரத்திட்டு வருது. ஒரு பக்கம் பேய் துரத்துது, ஒரு பக்கம் முதல்ல துரத்துது. நான் எப்படி இங்கேருந்து தப்பிக்க போறேனே தெரியலையே. யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்களேன். பக்கத்தில் யாருனா இருக்கீங்களா?
என்னாச்சு இவனுக்கு? ஏன் இப்படி தூக்கத்தில் புலம்பிட்டு இருக்கான்?
யாராவது காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
பிள்ளைக்கு ஏதோ கெட்ட கனவு வந்துட்டு இருக்குது, அதனால தான் இப்படி கத்திட்டு இருக்கான். முத்து, எழுந்திருப்பா. முத்து, என்னப்பாச்சு? தூக்கத்தில் ஏன்ப்பா இப்படி அலற?
அம்மா, எனக்கு ஒரு பயங்கரமான கனவு வந்ததுமா, அதனால தான் நான் பயந்து போயிட்டேன்.
உன்னை தூங்கறதுக்கு முன்னாடி எப்பவுமே திருநூறு இட்டுட்டு தூங்க சொன்னேன்ல, நீ பாட்டுட்டு காட்டு வழியாக வீட்டுக்கு வந்திருக்க. அது பத்தாததுக்கு சாமி கும்பிடாம அப்படியே தூங்கியிருக்க. ஏதாவது காற்று கருப்பு பின்னாடி வந்ததோ என்னவோ. நான் தண்ணியை சூடு பண்ணி வைக்கிறேன், நீ காலையிலே குளிச்சுட்டு சாமி கும்பிடுப்பா.
எல்லாரும் ஓடி வாங்க, ஓடி வாங்க, இங்கே வந்து பாருங்க என்ன கொடுமைன்னு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
அடடே, யார் இதுன்னே தெரியலையே. திருப்பி போடுங்க, யாருன்னு பார்க்கலாம்.
அம்மா, வெளியே ஏதோ சவுண்டு கேட்குது, வாங்க என்னன்னு போய் பார்க்கலாம். வெளியே ஊர் ஜனங்க பேசுகிற சத்தம் கேட்குது, வாங்கம்மா என்னன்னு போய் பார்க்கலாம்.
தாத்தா, யார் தாத்தா இந்த ஆளு?
இவனை பார்த்தா நம்ம ஊர் ஆள் மாதிரியே தெரியலையே. அநேகமா இவன் பட்டணத்துல இருந்து வந்தவனா தான் இருப்பான்னு நினைக்கிறேன்.
அச்சச்சோ, ஊர் தலைவரே, என்னாச்சு?
யார் இந்த ஆளு இப்படி விழுந்து கிடக்குறான்?
இவன் உயிராக தான் இருக்கானான்னு யாராவது கொஞ்சம் கிட்ட போய் பாருங்களேன்.
அச்சச்சோ, எங்களுக்கு பயமாக இருக்குது. எங்களால் கிட்ட போய் பார்க்க முடியாது, அவன் பயங்கரமாக அடிபட்டிருக்கான்.
தாத்தா, நான் வேணா போய் யாருன்னு கேட்கவா?
வேணாப்பா வேணாப்பா, கிட்ட போகாத, எனக்கும் பயமா தான் இருக்கு.
இருங்க தாத்தா, நான் வந்துடுறேன். அங்கிள், யார் அங்கிள் நீங்க இங்க வந்து படுத்துட்டு இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? தாத்தா, அவரு கொஞ்சம் கூட அசையவே மாட்டேங்கிறாரு. அவர் செத்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, நீ இங்கே இருப்பாங்க, போவாத. நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்கேன், அவங்க வந்து பார்ப்பாங்க.
தலைவரே, என்னாச்சு? யார் இவன்?
ராக்கம்மா, இந்த ஆளை நான் 2 வாரத்துக்கு முன்னாடி கூட வயல் பக்கத்தில் பார்த்தேன். அங்கங்கே எங்கேயாவது கண்ணில் தென்படுவான், டக்குன்னு காணாம போயிடுவான். இவன் வேற ஊர்ல இருந்து இங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். எந்த விஷயமா வந்தா ஒன்றும் புரியல. வந்த இடத்துல இப்படி செத்து போயிட்டு இருக்கான். ஆனால் இவன் எப்படி செத்து போயிருப்பான்? யாராவது இவனை தாக்குனாங்களா, இல்லை தானாவே இவனை இறந்துட்டானா?
ஐயா, என் டீ கடையில் கூட 2 நாளைக்கு முன்னாடி வந்து இவன் டீ குடிச்சான்யா. இவன் பேச்சு எதுவுமே சரியில்லை. இவன் இந்த மலை மேலே இருக்க மலைக்கல்லனை பற்றி நிறைய செய்திகள்லாம் சேகரிச்சிட்டு இருந்தான். அது மட்டும் எனக்கு தெரியும். என்கிட்ட கூட கேட்டான், எனக்கு இந்த விஷயமே தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
மலைக்கல்லனா? அது கட்டுக்கதை தானே. அந்த மாதிரி மலைக்கல்லன்னு யாருன்னா இந்த ஊர்ல இருக்காங்களா என்ன? அதை கட்டுக்கதைன்னெலாம் சொல்ல முடியாதுப்பா. ஆயிர காலமா இந்த மலைக்கு மேலே ஒரு அரக்கன் வாழ்ந்துட்டு இருக்கான்னு நாங்கள் எல்லாம் நம்பிட்டு தான் இருக்கோம். அவன் தான் இந்த ஊருக்கே பாதுகாப்பு. அவன் பாதுகாப்புனா அவன் ஏன் இந்த மாதிரி ஜனங்களெல்லாம் கொலை பண்றான்? அவன் இந்த ஊரோட காவல் தெய்வம்ப்பா. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னு வச்சுக்கோ, அவனை நினச்சி நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா அந்த விஷயத்தை அவன் நடத்தி கொடுத்துருவான்.
தாத்தா, நிஜமாவே அப்படி ஒரு ஆள் இருக்காரா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே.
பேராண்டி, அப்படிலாம் பேசக்கூடாது. அந்த மலை உச்சி தெரியுது பத்தியா? அது மேலே தான் பெரிய கோட்டை கட்டி இந்த மலைக்கள்ளன் வாழ்ந்துட்டு இருக்காருன்ட்டு நாங்கள் நம்பிக்கிட்டு இருக்கோம். இவருக்காக வருஷத்துல ஒரு தடவைக்கு நாங்கள் பூஜை பண்ணி படையெல்லாம் வைப்போம். உனக்கு தெரியாதா?
ஓ, அந்த பூஜை மலைக்கல்லனுக்கு பண்ற பூஜை தானா? அன்னைக்கு நிறைய கறி மீன் எல்லாம் சமைச்சு அங்கே எடுத்துட்டு போய் வைப்பீங்களே, அன்னைக்கா?
ஆமாப்பா, வருஷத்துக்கு ஒரு தடவை அவருக்கு படையல் வச்சு அவருக்கு பிடிச்ச ஐட்டத்தெல்லாம் கொடுத்து நாங்கள் வணங்கிட்டு வருவோம். நாங்கள் என்ன மனசுல நினைச்சாலும் அவர் செஞ்சு கொடுத்துருவாரு.
தாத்தா, அவர் அவ்வளோ நல்லவரா இருந்தா ஏன் இந்த மாதிரி இந்த ஆளை சாவடிச்சு வச்சிருக்காரு?
அவரோட கோட்டைக்குள்ள நிறைய வைரம், வைடூரியம், விலை மதிப்பில்லாத பொருட்கள், தங்கம், தங்க காசுகள் இதெல்லாம் இருக்குன்னு நம்புகிறோம். அந்த இடத்துக்குள்ள யாராவது நுழைய நினைச்சா அவர் விட மாட்டார். அவரே அவர்கிட்ட இந்த பொருளை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சாதான் தருவார். நம்ம திருட்டுத்தனமாக அவர்கிட்ட போய் ஏதாவது கேட்டோம்னா, இல்லை எடுக்க முயற்சி பண்ணோன்னா நம்மளுக்கும் இதே கதி தான். அதனால அவர்கிட்ட நம்ம வணங்கி தான் எந்த பொருளையும் வாங்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி திருடுறதோ இல்லைன்னா தப்பான வழியில் போயிட்டு அந்த காசை நம்ம அபகரிக்கணும்னு பார்த்தோம்னா அப்படிதான் அழிச்சு போட்டு நம்மளை தூக்கி அந்த மலை மேலேருந்து கீழே தள்ளி விட்டுருவார்.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் மலைக்கள்ளன் தான் இந்த ஆளை தாக்கியிருப்பாருன்றதுக்கு ஏதாவது ஒரு சாட்சி இருக்கா? நம்ம அவரை தெய்வமாக தானே நம்பிட்டு வரோம். அவர் நிஜமாவே மேலே உயிரோடு இருக்காரா?
அவர் கட்டாயமாக அந்த மலை மேலே இருக்க கோட்டையில தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஏதாவது யாராவது தீமை செய்யும் போது அங்கே வந்து அவர் என்ன பண்ணுமோ அதை செஞ்சுட்டு தான் இருக்காரு. நம்ம ஊரையே அவர் தான் காத்துட்டு இருக்காரு. நீ சாட்சி தானே கேட்ட, அந்த ஆளோட வலது கையில போய் பாரு, நிச்சயமா அதுல வவ்வாலோட அச்சு இருக்கும். இந்த மாதிரி உத்தரவு இல்லாம அந்த கோட்டைக்குள்ள நுழைய நினைக்கிற எல்லாருக்குமே இந்த மாதிரி தண்டனை தான் கொடுப்பாங்க. அது அவங்க தான் அந்த தண்டனை கொடுத்தாங்கன்றதுக்காக அவங்க உள்ளங்கையிலையும் அந்த வவ்வால் முத்திரை போட்டு தான் அனுப்புவாங்க. போ, போய் பாரு.
அடடே தலைவரே, நீங்க சொன்ன மாதிரி தான் கையில கருப்பு கலர்ல வவ்வால் முத்திரை இருக்கு. இது உண்மைதான் போல.
அம்மா, அப்ப நிஜமாவே மலைக்கல்லன்னு ஒருத்தர் இருக்காரா?
எனக்கு இந்த விஷயத்தில் என்ன பதில் சொல்கிறதுனே தெரியலப்பா. நீ ஸ்கூலுக்கு கிளம்பணும்னால வா, நீ முதல்ல கிளம்பு. அவங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க போலீஸ் வந்து மற்ற வேலைங்கெல்லாம் பார்த்துப்பாங்க. வா போகலாம். ஐயா, எங்களை தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்களுக்கு வேலைக்கு நேரமாகுது. நாங்கள் இங்கேருந்து போகிறோம். போலீஸ் வந்தாங்கன்னா என்ன விஷயம்னு அவங்ககிட்ட தெளிவாக சொல்லுங்கள்.
சரி ராக்கம்மா, போலீஸ் வந்துட்டாங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். நீ போய் உன் வீட்டு வேலையை கவனிப்போ.
அம்மா, ஊர் பெரியவர் திடீர்னு பைத்தியம் ஆயிட்டாரா என்ன?
ஏன்பா இப்படிலாம் பேசுகிற? அவர் பக்கத்தில் தான் இருக்குது, அவர் காதில் விழப்போகுது.
பின்ன என்னம்மா, அந்த மலைக்கல்லன்ற அரக்க இன்னும் உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு என்னவோ அவர் சொல்கிற எந்த விஷயமும் நண்பகத்தன்மையாகவே இல்லை. அநேகமாக அந்த ஆளை ஏதோ காட்டு யானையோ காட்டு எருமையோ அடிச்சு போட்டுட்ருக்கு. இவர் என்னவோ மலை மேலே ஒரு அரக்கன் இருக்கான், அந்த அரக்கன் தான் இவனை வதை பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காரு.
சரி, நீ நம்பலைன்னா விடு. அதுக்காக மற்றவங்களோட நம்பிக்கையை நீ கெடுக்காதப்பா.
நீ என்ன சொல்ல வரீங்க? அப்போ நிஜமாவே அந்த மலை மேலே ஒரு அரக்க இருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா?
ஆமாப்பா, அந்த காவல் தெய்வம் அந்த கோட்டைக்குள்ளே தான் இருக்குன்றதை நான் நம்புகிறேன். ஆனால் மற்றவங்களும் நம்பணும்னு சொல்லிட்டு நான் யாரையுமே வற்புறுத்தலை. அதே மாதிரி தான் நம்புறதும் நம்பாததும் நம்ம இஷ்டம். மற்றவங்களும் அதை நம்பி தான் ஆகணுன்ட்டு யாருக்கிட்டேயும் போயிட்டு நம்ம வற்புறுத்தக்கூடாது.
சரி, நீங்கள் நம்புறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கும்ல, அதை எனக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம்.
நான் என்னப்பா சொல்கிறது? உன்னை என்ன சொல்லி நான் நம்ப வைக்கிறது?
அம்மா, எதுக்குமா இந்த விஷயத்துக்கு போய் அழுவுறீங்க? என்னம்மாச்சு?
உங்கள் அப்பா குடிச்சு குடிச்சு எல்லாத்தையும் வீணாக்கிட்டு கடைசியில் உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாருன்னு தானே நீ நினச்சிட்டு இருக்க?
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே நீங்கள் அந்த தானே என்கிட்ட சொன்னீங்க.
உங்கள் அப்பா நம்மளை விட்டு போனதுக்கு உங்கள் அப்பாவோட பேராசையும் இந்த மலைக்கல்லனும் ஒரு காரணம் தான்.
அம்மா, என்னம்மா சொல்கிறீங்க? அப்போனா இதெல்லாம் நிஜம்தானா?
ஆமாப்பா.